Hi friends, welcome back to Jasvik creations. நீங்கள் நம்மளோட சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் fridge cleaning ஒரு சில டிப்ஸை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ப்ளஸ் நான் என்ன liquid யூஸ் பண்ணுறேன்னு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு எல்லா ஃபிட்டிங்ஸையுமே நம்ம எடுத்து தனியாக வந்து நம்ம என்ன டிஷ்வாஷ் யூஸ் பண் டிஷ்வாஷ் liquid யூஸ் பண்ணுறோமோ அதை வச்சு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். முக்கியமான டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபிட்டிங்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு சாஃப்ட் ஸ்க்ரப்போ இல்லை ஸ்பாஞ்சி ஸ்க்ரப்போ எடுத்துக்கோங்க. ஸ்டீல் ஸ்க்ரப் கண்டிப்பாக யூஸ் பண்ணாதீங்க. ஸோ ஸ்க்ராச்சஸ் விழுறதுனால அது பழசாயிடும் சீக்கிரம். என்னதான் நீங்கள் வந்து ஷீட் போட்டாலும் அந்த கிளாஸையும் நம்ம க்ளீன் பண்ணி தான் ஆகணும். மந்த்லி ஒன்ஸாவது இந்த மாதிரி க்ளீனிங்கை நீங்கள் வச்சுக்கோங்க. மற்றபடி வீக்லி ஒன்ஸ் அப்பப்போ எடுத்து வைப் அவுட் பண்ணிக்கோங்க அந்த டஸ்டெல்லாம். இப்போது ஸ்பாஞ்சி ஸ்க்ரப் வச்சு இருக்கிற டஸ்ட்டெல்லாம் ஃபஸ்ட்டு வைப் அவுட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ நம்ம வந்து தண்ணியோ லிக்விடோ போடும்போது இந்த டஸ்டெல்லாம் இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக நம்ம இது பண்ணிக்கலாம். கொஞ்சம் புது ஸ்க்ரப்பாக யூஸ் பண்ணுங்கள். ஏற்கனவே யூஸ் பண்ணதெல்லாம் வைப் அவுட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணாதீங்க, கரெக்டாக வராது. இந்த மாதிரி ஃபுல் ஃப்ரிட்ஜில் இருக்க டஸ்ட்டையுமே நம்ம வைப் அவுட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், அழகாக வந்துருச்சு. ஆல்ரெடி வெட்டாகவே இருக்கும் fridge, ஸோ ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ போகாத அழுக்கெல்லாம் தான் நம்ம liquid வச்சு க்ளீன் பண்ண போகிறோம். அதுக்கு நான் எடுத்த liquid என்னன்னு பார்த்தீங்கன்னா ஷாம்பு தாங்க. நீங்கள் வேஸ்ட்டு யூஸ் பண்ண ஷாம்பு கவர்ஸை வச்சு கூட இந்த லிக்விடை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். ஒன்றுமே இல்லை, ஒரு நாலஞ்சு ஷாம்பு கவர் எடுத்து ஒரு கிளாஸ் தண்ணியில் போட்டு நீங்கள் கொஞ்ச நேரம் விட்டு அந்த லிக்விடை கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு ட்ராப் ஷாம்புவில் ஒரு கிளாஸ் தண்ணி வச்சு நல்லா டைல்யூட் பண்ணிடணும். ஷாம்பு கன்சிஸ்டன்சி இருக்கவே கூடாது, அந்த அளவுக்கு இருக்கணும். ஜஸ்ட் ஒரு வாட்ரி கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த இதையே நம்ம ஃபுல்லாக fridge கிளீனிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், உள்ளேயும் சரி வெளியவும் சரி. இந்த ஸ்க்ரப்பர் வ வச்சு நம்ம ஃபுல்லாக இருக்கிற எங்கெல்லாம் அழுக்கு நிறைய இருக்கோ அந்த இடத்துலலாம் லைட்டாக அழுத்தி தேய்ச்சிக்கோங்க. மற்றபடி லா லேஸாக ஜென்டிலாக வந்து தேய்ச்சிக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல் ஃப்ரிட்ஜையும் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்து அந்த ஸ்பாஞ்சி சைடை வச்சு வெறும் வாட்டரில் டிப் பண்ணி எடுத்து க்ளீன் பண்ணிக்கோங்க. ஸோ இதை வந்து முடிச்சுட்டு வெறும் ட்ரையான ஸ்பாஞ்சோ இல்லை வந்து ஒரு மைக்ரோ ஃபைபர் டவலோ வச்சு ஃபுல் ஃப்ரிட்ஜையும் நல்லா வந்து ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பேக் சைடும் பார்த்திங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக க்ளீன் பண்ணணும், நிறைய டஸ்டெல்லாம் இருக்கும். ஸோ அதையும் க்ளீன் பண்ணிவிடுங்க. இதில் வந்து தண்ணி வந்து பின்னாடி இது இருக்காது, அதுவே ட்ரைன் ஆகிடும். ஸோ அந்த ப்ராப்ளம் இருக்காது. இந்த ஃபிட்டிங்ஸ் எல்லாம் கண்டிப்பாக வந்து வாஷ் பண்ணி வெயிலில் காயவே வைக்கக்கூடாது. வீட்டுக்குள்ளே ஃபேன் காற்றுல தான் காய வைக்கணும். இல்லைன்னா சீக்கிரமாக அது உடஞ்சி போயிடும். மேலேயும் பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஸோ இப்போ வெளியிலலாம் க்ளீன் பண்ணி அதே லிக்விடை வச்சு தான் நான் வெளியிலையும் க்ளீன் பண்ணேன். ஃபுல் ஃப்ரிட்ஜையும் வந்து அந்த liquid வச்சு தான் நான் க்ளீன் பண்ணியிருக்கேன். இப்போ கை வைக்கிற இடமும் நல்லா அழுத்தி க்ளீன் பண்ணிக்கோங்க, நிறைய அழுக்கு படிஞ்சிருக்கும் அங்கே தான். இப்போ ஃபுல் ஃப்ரிட்ஜையுமே நல்லா ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் அப்படியே திறந்தே விட்டுருங்க. விட்டுட்டு எல்லா ஃபிட்டிங்ஸும் வச்சுருங்க. அந்த ஸ்மெல்லெல்லாம் அப்போ தான் வந்து வெளியில் போகும். எந்த ஒரு ஸ்மெல்லுமே இருக்கக்கூடாது. நீங்கள் திருப்பி வைக்கும்போது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் fridge. கண்டிப்பாக புதுசாக வாங்கின மாதிரியே இருக்கும். இந்த cleaning routine நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா எல்லா ஃபிட்டிங்ஸும் வச்சுட்டு நீங்கள் எப்பயும் போல் ஃப்ரிட்ஜை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதான். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த liquid யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எல்லார் வீட்லேயும் ஷாம்பு கண்டிப்பாக இருக்கும். ஸோ இதை வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.